வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு பெரிய உண்மையைப் பற்றி பேசப் போகிறோம். நாம் எவ்வளவு யோசித்தாலும் எவ்வளவு திட்டமிட்டாலும் ஒரு விஷயம் நிகழாது. அது நிகழ்வது ஒரே நேரத்தில் தான், நீங்கள் செயலில் இறங்கும் போது. பலர் சொல்வார்கள், நான் இன்னும் சிறிது யோசித்து பார்க்கிறேன், சரியான நேரம் வரட்டும். ஆனால் உண்மையில் அந்த சரியான நேரம் என்றது வரவே வராது. நீ ஒரு முடிவு எடுக்கும் போதுதான் அந்த நேரம் உருவாகும். நாம் அனைவரும் யோசிப்பது நல்லது. ஆனால் சில நேரங்களில் அது அதிகமாகிவிடுகிறது. அதிக யோசிப்பு நம்மை முன்னேற்றமின்றி நிறுத்திவிடும். நான் தோல்வியடைந்தால் என்ன ஆகும்? மக்கள் என்ன நினைப்பார்கள்? இது சரியான நேரமா? இப்படி பல கேள்விகள் நம் மனதில் எழுகின்றன. இந்த கேள்விகளுக்குப் பதில் தேடுவதற்குள் நம்முடைய நேரம் கடந்து விடுகிறது. நேரம் யாருக்காகவும் காத்திருக்காது. அதனால் நாம் அதிக யோசிப்பதை விட ஒரு முடிவெடுத்து செயலில் இறங்க வேண்டும். ஒரு நொடி, நாம் நம்பிக்கையுடன் நான் இதைச் செய்வேன் என்று தீர்மானிக்கும் அந்த நொடி, அதுவே நம்முடைய புதிய வாழ்க்கையின் தொடக்கம். அந்த ஒரு செயல் சிறியதாக இருந்தாலும் அது நம்மை எதிர்பாராத வழிகளில் முன்னேற்றும். தோல்வி வந்தாலும் அது அனுபவமாக மாறும். அனுபவம்தான் வெற்றியின் அடித்தளம். யோசிப்பது கற்றுக் கொடுக்காது, ஆனால் செயல் நம்மை உருவாக்கும். பெரிய சாதனைகளை அடைந்தவர்கள் யாரும் நாள் முழுவதும் யோசித்தவர்களல்ல. அவர்கள் தைரியமாக ஒரு முயற்சி செய்தவர்கள். ஒரு கலைஞர் முதல் ஒரு தொழில் முனைவர் வரை அவர்கள் தவறுகள் செய்திருக்கலாம். ஆனால் முயற்சியை நிறுத்தவில்லை. நாம் சில நேரங்களில் தவறு செய்யலாம், ஆனால் அந்த தவறே நம்மை வலுவாக்கும். ஒவ்வொரு முறையும் எழுந்து நிற்பதே வெற்றியின் அடையாளம். முயற்சி செய்யாமல் வெற்றி கிடையாது. முயற்சிதான் வளர்ச்சி. அதிக யோசிப்பதற்கு அடிப்படை காரணம் பயம். தோல்வி பயம், எதிர்கால பயம், சமூகத்தின் பார்வை, இவை எல்லாம் நம்மை தடுக்கின்றன. ஆனால் ஒரு உண்மை, நீங்கள் அந்த பயத்தை தைரியத்தால் உடைக்கும் நொடியில்தான் உங்கள் சுதந்திரம் தொடங்குகிறது. நீங்கள் மனதிலே சொல்லுங்கள், என்ன நடந்தாலும் நான் முயற்சி செய்வேன். அந்த ஒரு வாக்கியம் உங்கள் வாழ்வை புதிதாக எழுப்பும். வாழ்க்கையை சுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதை ஒரு அழகான விளையாட்டாக பாருங்கள். விளையாட்டில் வெற்றி, தோல்வி இரண்டும் இயல்பானவை. ஆனால் நாம் விளையாட்டை ரசிக்கிறோம் அல்லவா? அதேபோல வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளையும் ஒரு புதுமையாகக் காணுங்கள். சில நாட்கள் நம் பக்கம் இருக்கும், சில நாட்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் ஒவ்வொரு அனுபவமும் நம்மை வளர்க்கும். நீங்கள் வாழ்க்கையை விளையாடத் தொடங்கும் போதுதான் அதுவே மந்திரம் போல மாறும். மந்திரம் என்பது வெளியில் இல்லை, அது உங்களுள் நடக்கிறது. நீங்கள் தீர்மானிக்கும் அந்த நொடி, நீங்கள் உங்களை நம்பும் அந்த நொடி, நீங்கள் யோசிப்பதை நிறுத்தி செயல்படும் அந்த நொடி, அதுதான் வாழ்க்கையின் மந்திரம். பலர் அந்த அனுபவத்தை அறியாமல் வாழ்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் இன்னும் யோசிப்பதில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அந்த வட்டத்திலிருந்து வெளியேற முடியும். வாழ்க்கையை விளையாடுங்கள், அனுபவிங்கள், வளருங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு அழகான பயணமாக மாறட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.